பாளையங்கோட்டை ரோஸ்மேரி மாடல் பள்ளி மாணவர் பிரணவ் நந்தன் 497 மார்க் பெற்றார். மாநில அளவில் மூன்றாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். இவர் கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களில் தலா 100 மார்க்கும், தமிழ் 98, ஆங்கிலம் 99 மார்க்கும் பெற்றார். பாளை பெருமாள்புரத்தைச் சேர்ந்த மாணவரின் தந்தை வெங்கடேஸ்வரன் நான்குநேரி அரசு மருத்துவமனையில் தலைமை மருத்துவ அலுவலராக பணியாற்றி வருகிறார். ஜபா அபிஷேக் 492, ஜாக்லின் டெபோரா 491 மார்க் பெற்றனர். சாதனை மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர் சுஜித்ரா ஜெயரஸ், இயக்குனர் ஜெயரஸ் பொன்னையா, பள்ளி முதல்வர் ஜெயந்தி சங்கர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
வணக்கம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு 10th காலையில் 10th results, எஸ்எல்சியோட பொதுத் தேர்வு ரிசல்ட் வெளியிட்டது. இன்னைக்கு இந்த காலையில் எங்களுடைய பள்ளி ரோஸ்மேரி மாடல் ஸ்கூல், பாளையங்கோட்டையில் உள்ள ரோஸ்மேரி மாடல் ஸ்கூலில் இருக்கிற மாணவர் பிரணவ் நந்தன் அப்படிங்கிற மாணவர், எங்கள் பள்ளியில் படிக்கிற மாணவர் வந்து 497 மார்க் மதிப்பெண் எடுத்து இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கிறாங்க. எங்களுடைய மிகுந்த அவங்களுக்கு சந்தோஷத்தையும் அவங்களுக்கு நான் வாழ்த்துதலை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் ஸ்கூல் வந்து பாரம்பரியமிக்க ஸ்கூலு. இதில் வந்து படிக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களையும் எங்கள் குழந்தைங்க மாதிரி பார்த்து ஒவ்வொரு குழந்தைங்களுடைய பொட்டன்ஷியாலிட்டி என்ன, அவன் என்ன பொட்டன்ஷியல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்றபடி எங்கள் ஆசிரியர் பெருமக்களும் எங்களோடு கூட உழைத்து அவங்களுக்கு ஒவ்வொருத்தருடைய பொட்டன்ஷியல் வெளியே வரணும், அவன் ரிசல்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத அவங்களுடைய பொட்டன்ஷியலை ஃபுல்லாக நாங்கள் ட்ராப் வெளியே பண்ணி கொண்டு வரதா எங்கள் பள்ளியினுடைய பெரிய நோக்கம். அது அந்த பிள்ளைங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பிள்ளைங்கள் வந்து ஆசீர்வாதமாக இருக்கணும். அந்த பிள்ளைங்கள் வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்த ஒழுக்கத்தின்படியும் நாங்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தின்படியும் பிள்ளைங்க சிறப்பாக செய்கிறத எங்கள் மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. மேலும் எங்களுக்கு பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து நல்ல கோஆப்ரேஷன் இருக்குது. பெற்றோர்களும் தன்னுடைய மாணவர்கள் தன்னுடைய குழந்தைங்களை இங்கே வந்து சேர்க்கும் பொழுது அதை தான் சொல்கிறாங்க, இந்த நம்ம ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களை மாதிரி பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் பேரண்ட்ஸ் எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. First I thank my management that they give support to us, they give full support to us. எங்களுடைய பள்ளி தாளாளர் திருமதி சுசித்ரா ஜெயரஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய டைரக்டர் சார் திரு ஜெயரஸ் பொன்னையா சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு கூட பணிபுரிந்த என்னுடைய 10ஆம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த வேளையிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் காலையில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அவங்க இந்த குழந்தைங்களை தன்னுடைய குழந்தைங்களா பாவிச்சு அவங்க ஃபுல் எஃபோர்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுத்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு எப்படி எப்படி போதிக்கணும், எப்படி எப்படி சொல்லி கொடுக்கணுங்கிறத ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. So hats off to my staff, dearest all my 10th ஸ்டாஃப்க்கு நான் நன்றி சொல்லித்துக்கிறேன்.
அதே மாதிரி எங்களுடைய பள்ளியில பயின்ற ஒவ்வொரு மாணவ செல்வங்களையும் இந்த வேளையில நான் நினைச்சு பார்க்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய மாணவருக்கு உள்ள பெற்றோர்களை நான் வந்து அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க எங்களுக்கு கொடுத்த ஃபுல் சப்போர்ட் மூலமா தான் இந்த வெற்றியை நாங்கள் கொண்டாட முடிந்தது. மிகுந்த மகிழ்ச்சியில நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு எங்க பள்ளியில 100% ரிசல்ட்ஸும் வந்திருக்குது. அதுவும் நாங்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களுடைய பள்ளி மாணவர் வந்து சாதிச்ச சாதனை இது ஒரு சிறிய சாதனை தான். இன்னும் தொடர்ந்து வருங்காலத்துல எங்களுடைய பள்ளி மாணவர்கள் பெரிய அளவுல சாதனை புரிந்து நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருப்பாங்க. Tamil Nadu ஐ பாளையங்கோட்டை இந்த ஆக்ஸ்போர்ட் அப்படிங்கிறதுக்கு எங்க பள்ளி மாணவர்கள் ஒரு எக்ஸாம்பிளா இருந்து Tamil Nadu அளவிலும் இந்திய அளவிலும் உலக அளவிலும் எங்க பிள்ளைங்க வெற்றி பெறுவார்கள் என்பதை பெருமிதத்துடன் கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி.